கடன்லாம் வசூலாகும், வியாபாரம் சிறக்கும். அகலக்கால் வைக்காம நிதானிச்சு சில விஷயங்கள்லாம் பண்ணணும். கொஞ்சம் நிலுவையில் இருந்து சக்ஸஸாக இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கும் சில விஷயங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது ஜாதகத்தில் அடுத்ததாக சில விருச்சக ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது பெண்கள் சம்பந்தமான சில விஷயங்கள்ல கவனம் தேவை. பெண்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனத்துடன் பழக வேண்டும். ரிலேஷன்ஷிப்லாம் அவங்க வாழ்க்கையில் நிறைய ஏற்படும். என்னென்ன விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு பயப்படுவாங்க சில பேர். விருச்சக
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்மளுடைய விலாக் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். அதே மாதிரி ஆன்மீக வல்லுநர்கள், ஜோதிட ஆலோசகர்கள் இவங்க எல்லோருமே நம்மளுடைய விலாக் மூலமா உங்களை மீட் பண்ண போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வகையில இன்றைக்கு ஒரு புதுமையான பதிவை நான் உங்களுக்காக கொடுக்க போறேன். ஆவணி மாதத்தினுடைய ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இதை கொடுக்கக்கூடிய நபரை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இவர் ஜோதிட விபூஷன் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள். இவர் தான் இந்த ஆவணி மாதத்தினுடைய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் துல்லியமாக கணிச்சு நமக்காக வந்து சொல்ல காத்திருக்காங்க. ஸோ இவரை பற்றி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள் சொன்ன பல பதிவுகளில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் அவர் சொன்ன பலன்கள் மூலமாக பலனடைந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுடைய ஆர்த்தி விழாக்காக ஆவணி மாத ராசி பலன்களை சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி துல்லியமாக கணிச்சு நமக்காக சொல்லியிருக்காரு. அவரை தான் இப்போ நீங்கள் அடுத்து மீட் பண்ண போறீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நிறைய ஜோதிட ஆலோசகர்கள் இருப்பீங்க. உங்களுடைய கணிப்புகளையும் எங்க பிளாக்ல இருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கு, உறவுகளுக்கு சொல்லணும், தெரியப்படுத்தணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்க எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய அந்த பதிவுகளையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாங்கள் ஆவலோட காத்திருக்கோம். கண்டிப்பா எங்களை கமெண்ட் மூலமாகவோ இல்லை பிரைவேட் மெசேஜ் மூலமாகவோ நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பதிவுகளையும் இங்க மக்களிடம் எடுத்து செல்ல நாங்கள் காத்திருக்கோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம தொடர்ந்து இன்னும் நிறைய ஆலோசகர்கள் நமக்கான பதிவுகளை கொடுத்திருக்காங்க. அதையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பா நீங்க வந்து பார்க்க போறீங்க. இதுல எந்த பதிவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகைகளில் அமையுதோ அதுதான் எங்களுடைய வெற்றியின் ரகசியமா நாங்க பார்க்கிறோம். கண்டிப்பா இந்த பதிவின் மூலமாக நீங்க பலன் பெறணும்ன்றது தான் எங்களுடைய வாழ்த்துக்கள். இப்போ டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்களுடைய ஆவணி மாத பலன்களை பார்க்கலாம்.
ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குரு குலதேவதா துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய விஜே ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஆவணி மாத ராசி பலன்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு உண்டு. இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருந்தால் சித்திரை மாதம், ரிஷபத்தில் வந்தால் வைகாசி மாதம், மிதுனத்தில் இருந்தால் ஆனி மாதம், கடகத்துக்கு வந்தால் ஆடி மாதம். அதே சூரியன் ஆவணி மாசத்துல சிம்மத்துக்கு வந்தால் சிம்மன் சிம்மம் ராசி அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய சொந்த வீடு மாதிரி, சொந்த வீடு. அப்ப இந்த ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஆவணி மாத ராசி பலன்கள் பனிரெண்டு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த பன்னிரெண்டு ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக மேஷத்துல கிரகங்கள் கிடையாது, ரிஷபத்துல சந்திரன், அடுத்ததாக சூரியன், அடுத்ததாக சுக்கிரன் குரு ஜாதகத்துல மிதுனத்துல இருக்கார், கடகத்துல புதன், அதே போல சிம்மத்துல சூரியன் கேது, கன்னில செவ்வாய், துலாம் விருச்சகம் தனுசுல கிரகங்கள் கிடையாது, மகரத்துல கிரகங்கள் கிடையாது, கும்பத்திலே ராகு, சனி வக்கரகதிங்கிறதுனால மீனத்துல சனி வக்கரகதின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கிரக நிலையில நமக்கு ராசி பலன்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும்? பன்னிரெண்டு ராசி பலன்கள் ஆவணி மாசத்துக்கு நமக்கு என்ன சொல்றது, நமக்கு என்ன உணர்த்துறது, நம்ம எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், நம்மளுடைய வாழ்வாதாரம் நமக்கு எப்படி இருக்கும், நம்மளுடைய திருமண வாழ்க்கை, நம்மளுடைய தொழில், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், இந்த ஆவணி மாசத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்ன. முதல் சிறப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது விநாயகர் சதுர்த்தி வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஆவணி மாசத்துல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விசேஷமான ஒன்று. ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் தேதியில மகாலய பட்சம் ஆரம்பம்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து பதினஞ்சு நாள் தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மகாலய பட்சம் பதினஞ்சு நாள் அப்படிங்கிறது சைவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாள், அசைவம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிக அதி உன்னதமான நாள். ஆவணி இருபத்தி ஏழாம் தேதி மகாபரணி என்று சொல்லக்கூடிய அதி உன்னதமான ஒரு நட்சத்திரத்துடைய நாள், மகாபரணி என்று சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த மாதிரி சுப விசேஷ நாட்களிலே இந்த ஆவணி மாசத்துல பிரதோஷங்கள், ஏகாதசி, சஷ்டி இது போன்ற மிக முக்கியமான நாட்கள் எல்லாமே இந்த ஆவணி மாசத்துல வருது. அப்ப இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், இந்த பன்னிரெண்டு ராசிகள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் எப்படி இருக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ நான் சொல்றது முழுக்க பொது பலன்கள் தான். ராசிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ஆவணி மாதத்திற்கான பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி, நீங்கள் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், நீங்கள் கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். விருச்சக ராசி நேயர்களை, உங்களுக்கான பலன்கள்.
முதல் விஷயம் வந்து உங்களை யார் யாரெல்லாம் தடுத்தாங்களோ, உங்களை யார் யாரெல்லாம் குழைப்பட்டாங்களோ, உங்களை யார் யாரெல்லாம் முன்னுக்கு வராமல் தடுத்தாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களுக்கு கெடுதல் நினச்சாங்களோ அத்தனை பேருக்கும் இப்போ நீங்கள் திரும்ப காட்ட போகிறீங்க. திரும்ப என்னங்கிறத நீங்கள் புரிய வைக்க போகிறீங்க. வெற்றிக்கான நேரம், வெற்றி உங்கள் பக்கம் தயார். இனிமேல் வெற்றி உங்கள் பக்கம். விருச்சிக ராசி ஏன்னா அந்த அளவுக்கு சிரமப்பட்டிருக்கீங்க, அந்த அளவுக்கு கெடுதலான சில விஷயங்களை தாண்டி வந்திருக்கீங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விருச்சிக ராசின்னும் போது அனுஷ நட்சத்திரம் விருச்சிக ராசி இருக்குது, கேட்டை நட்சத்திரம் விருச்சிக ராசி, விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம் விருச்சிக ராசியெல்லாம் இருக்குது. நெருக்கடியான சூழ்நிலைகள் தீரும், கவலைப்படாதீங்க. வேலைக்கான இன்டர்வியூ வெற்றிகரமாக முடியும். நிறைய எல்லா விஷயங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அடுத்ததாக குடும்பத்தில் நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. கணவன் மனைவி நல்ல ஒற்றுமை, நிறைய நல்ல விஷயங்கள், திருமணம், திருமணம் சம்பந்தப்பட்ட நிறைய நல்ல விஷயங்கள், பேச்சுவார்த்தைகள், ஆண் பெண் எல்லாருக்குமே நல்ல சுபமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சிக்கல்கள் விலகக்கூடிய மாதமாக அமையும். அடுத்ததாக பழைய கடன்லாம் வசூலாகும், வியாபாரம் சிறக்கும். அகலக்கால் வைக்காம நிதானித்து சில விஷயங்கள்லாம் பண்ணும் பொழுது சிறப்பாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. புதிய ஆவணங்கள், புதிய சில விஷயங்கள், புதிய கேஸ், கோர்ட்டு கேஸு சம்மந்தப்பட்டது, விவாகரத்து கேஸு, சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள், இதெல்லாம் சில விஷயங்கள் முதல் பதினஞ்சு நாளில் சக்ஸஸ் ஆகும். அடுத்த பதினஞ்சு நாள் கொஞ்சம் நிலுவையில் இருந்து சக்ஸஸாக இருக்கும். ஸோ கவலைப்படாதீங்க. மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது கிராஃபிக்ஸ் துறையில் பெரிய அளவில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசி பொறுத்தளவுக்கு கிராஃபிக்ஸ் துறையிலலாம் பெரிய ஆளாக வருவாங்க. ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய ஒரு மீடியாவில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் புதிய நற்பெயர்கள், புதிய சில விஷயங்கள்லாம் நிறைய சூழ்நிலைகள்லாம் நிறைய அமோகமாக இருக்குது. சனி பகவான் வழிபாடு நிறையா பண்ணுங்க. சனி பகவான் வழிபாடு நிறையா பண்ணுங்க. சனி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ரெண்டுமே நிறையா பண்ணணும் வாழ்க்கையில் அப்படிங்கிறது வச்சுக்கோங்க. அடுத்ததாக பத்தொம்போது, இருபத்தி ஏழு, முப்பதெல்லாம் அதிர்ஷ்ட நாளாக இருக்கும். அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் கருநீலம் வந்து உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமாக இருக்கும். ஸோ இது சம்பந்தமாக சில விஷயங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது ஜாதகத்தில் அடுத்ததாக சில விருச்சிக ராசிக்கு அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது பெண்கள் சம்பந்தமான சில விஷயங்களில் கவனம் தேவை. பெண்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனத்துடன் பழக வேண்டும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. தேவையில்லாத அவப்பெயர்கள் வரும். சில விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் அடுத்ததாக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது கடன் விஷயத்தில் கவனமாக இருங்க. நிறைய விஷயங்கள் இழந்துட்டீங்க, மனதளவில் நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டீங்க, நிறைய இழந்திருக்கீங்க, நிறைய விஷயங்கள் போயிருக்கு. ஸோ கவனமாக இருங்க. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக இருங்க. ஷேர் மார்க்கெட் துறையில் இருப்பவர்கள் கவனமாக இருங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களாம் அவப்பெயர் வராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பான வாரமாக இருக்கும், சிறப்பான மாதமாக இருக்கும். கலைத்துறை, விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
திருநின்றியூர் அப்படின்னு இருக்கு, மகாலட்சுமீஸ்வரர் ஆலயம்னு இருக்கு. ஸோ அந்த கோயிலுக்கு டைம் கிடைக்கும் போது ஒரு தடவை போயிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பசுபதி கோவில் சொல்லுவாங்க, வரதராஜ பெருமாள் கோவில் சொல்லுவாங்க, பசுபதி வரதராஜ பெருமாள் கோவில் சொல்லுவாங்க. ஸோ டைம் கிடச்சுன்னா அந்த அங்கேயும் போயிட்டு வாங்க. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நிறையா ஏற்படும். என்னென்ன விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு பயப்படுவாங்க. சில பேர் விருச்சக ராசியை கண்டாலே பயப்படுவாங்க. ஏன் பயப்படுறாங்க அப்படின்னு ஏதா அடுத்து என்ன பண்ண போறாங்கன்றது யாருக்கும் தெரியாது. விருச்சக ராசி பொறுத்தளவுக்கு அது ஒரு பெரிய விஷயங்க. அடுத்து என்ன செய்ய போறாங்கன்றது யாருக்கும் தெரியாது. இந்த விருச்சக ராசியில அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி யாருன்னு உங்களுக்கே உங்க மனதுக்கு தெரியும், யார் ரொம்ப ஒரு பெரிய ஆளா இருக்கக்கூடியவர் யாருன்னு. அதாவது சில பேர் இந்த விருச்சக ராசியில இருப்பவர்கள் மனசுல, அதாவது நான் என்ன பண்ணுவேன்றது யாருக்கும் தெரியாது, நான் என்ன சொல்றதையும் யாருக்கும் தெரியாது. ஒரு பிரச்சனை படத்துல ஒரு டைலாக் சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி அவங்க சொல்றதும் தெரியாது, பண்றதும் தெரியாது. ஆனால் பயங்கரமாக இருக்கும் அவங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாமே. என்னென்ன விருச்சக ராசிக்காரர்களுடைய வாயில விழுந்து எந்திருக்கக்கூடாது. அதுதான், அவங்க ஏதாவது ஒன்று டக்கு தேள் மாதிரிங்க டக்குன்னு கொட்டி விடுற மாதிரி பேசி போடுவாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, குழந்தைகளா இருந்தாலும் தேள் கொட்டுற மாதிரி இருக்கும் வார்த்தையெல்லாம். நம்மளை ரொம்ப யோசிக்க வைக்கும், எடா இப்படி பேசுகிறான் இவன் அப்படின்னு. ஆனால் விருச்சக ராசியை பொறுத்தளவுக்கு நல்ல மகாலட்சுமி அம்சம் பொருந்திய நட்சத்திரம் தான். கேட்ட நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம் தான். சில பேருக்கு அது கொஞ்சம் கஷ்டப்படுற ஆட்களும் இருக்காங்க. கஷ்டப்படுற ஆட்கள் எதனால்? கேட்ட நட்சத்திரம் விருச்சக ராசி, விசாக நட்சத்திரம் நாலாம் பாத விருச்சக ராசிலாம் கஷ்டப்படக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்குது. ஏன்? உன்னுடைய சில அஜாக்கிரதையினால். உன்னுடைய நீ கொஞ்சம் கவனமாக இருந்திருந்தேன்னு நீ விட்டுருப்பியா? நீ கொஞ்சம் கரெக்டாக இருந்திருந்தேன்னு உனக்கு எல்லாமே சரியாக இருந்திருக்குமா? உன்னுடைய கெட்ட நேரம், உன்னுடைய கர்மா, உன்னுடைய சில விஷயங்களை மறைச்செடுத்து இதுக்கப்புறமாவது நான் சொல்லியிருக்கக்கூடிய ஆலயத்துக்கு போய் வந்து ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து ஒரு திருப்பு முனையாக இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் அமையணும். சரிங்களா?
ஸோ இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் எல்லோருமே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும், எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, எவ்வளவு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது, எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆலோசகர்கள், நிறைய ஜோதிட வல்லுநர்களை தொடர்ந்து நம்ம சந்திக்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்மீக தகவல்களையும் நானும் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க தான் போகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.